டேய் நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களாடா? Army எங்க இருக்கு? நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? என்னையும் Army யும் முத கம்பேர் பண்ணி பேசுறேன். உனக்குலாம் அறிவு இருக்கா? ரீல்ஸ் பண்ற பொண்ணுங்களுக்கு வந்து இடுப்பு தெரிஞ்சா அப்படியே உங்களுக்கு வந்து அப்படியே துரு துரு துருன்னுது. வீட்டுல உங்க அம்மாலாம் வேலை செய்யும் போதெல்லாம் அவங்களுக்கு இடுப்பே தெரியாதா? இந்த நேம் வைக்காதவங்க நீங்களாம் எப்படிடா வந்து பேசுறீங்க? அப்புறம் என் வாயில நல்லா வந்துரும். நான் எவனாவது கூப்பிடுவான்னு அலைகுற என்ன பேசுறது மட்டும் இல்லாம எனக்கு சப்போர்ட் பண்றவங்களையும் பேசுறது. ஸோ இப்போ இதனால என்ன? ஆமா, இவ என்ன வயசு பொண்ணு, எங்க போனாலும் ஆஃப் சாரியில தான் இருக்கா. நீ வேலை வெட்டி இல்லாம நீ இப்போ சொல்லிட்டு இருக்க பத்தியா, நீ தான் இருக்கிறதுலே கேவலமா. அவ அவனுக்கு அவன் அவன் தொழில் தான் தெய்வம். எங்களுக்கு இந்த கேமரா இந்த இவங்க ஒழுங்கா நேம் வைக்க மாட்டாங்க, ப்ரொஃபைல் போட்டோ வைக்க மாட்டாங்க. ஆனா மத்தவங்கள வந்து பேசுறதுக்கு மட்டும் வக்கனையா வந்துருவாங்க. சோஷியல் மீடியா வந்து எல்லாருக்குமே பொதுதான். யாரும் இதுக்குள்ள வரணும் வரக்கூடாதுன்றது கிடையாது. ஒரு ஃபாலோவர்ஸை வந்து திரட்டி கொண்டு வர்றது ஒன்று ஒன்று கிரியேட்டர்ஸ்க்கு தான் அதனோட கஷ்டம் எவ்வளோங்கிறது தெரியும். இது என் டேலண்ட்டை நான் எங்கேயும் போய் யாருக்கிட்டையும் வந்து நான் கெஞ்சி நிற்க வேணாம், இது பண்ணிக்க வேணாம். யாருக்கு மார்க்கெட்டிங் நிறைய இருக்கோ அவங்களுக்கு தான் இங்கே வாய்ப்புன்றது உண்மையான ஃபேக்ட் தான். வந்து இந்த இந்த ஒரு கொஸ்டினால தான் நான் வந்து இந்த இந்த வீடியோவே போடணும். பொண்ணா இருந்துட்டு இந்த சோஷியல் மீடியால உங்களுக்கு மத்தியிலெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கேன் பாத்தீங்களா, இதை விடவும் நான் பில்டப் பண்ணுவேன். உனக்கு எங்க வலிக்குது, மூடிக்கிட்டு போ. ஃபாலோவர்ஸ் இருந்தால் தான் இங்கே வந்து எல்லாமே நடக்குது. நாங்கள் வந்து இவ்வளோ டேலண்டடாக இருந்தோம், இவ்வளோ நாளாக மீடியாக்குன்னா அப்படி வந்து எவ்வளோ அவங்க வன்மத்தை கக்க முடியுமோ கக்கிட்டே இருக்காங்க. அப்படி என்ன நான் அவங்களுக்கு எல்லாம் பண்ணேன். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kalagalya vlog. So ரொம்ப நாளாச்சுங்க இந்த மாதிரிலாம் ஒரு என்ன சொல்கிறது உட்காந்து உங்க கூட பேசி அப்படிலாம் ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு எனக்கு. எங்கேயாச்சும் அவார்ட் போனோம், ஷூட் போனோம், அந்த மாதிரி தான் விலாக் போட்டிருக்கோம். ஸோ ஆஸ் யூஸ்வல் நான் வந்து சொன்ன ரீசன் தான் முன்னாடியே சொன்ன மாதிரி எனக்கு வந்து ஸ்பேஸ் ப்ராப்ளம் ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருக்கிறதுனால நான் அதே கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் கொஞ்சம் க்ளீன் பண்ணி அந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோ மட்டும் தான் எடுத்து போட்டிருக்கேன். எனக்கும் நிறைய விலாக்லாம் வந்து அப்படியே ஐடியாலாம் வச்சுட்ருக்கேன். பட் முடிஞ்ச அளவு இன்னும் அடுத்தடுத்து அப்படியே கண்டிப்பாக போட்டுடுறேன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோன்னு கண்டிப்பாக தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. அது என்னன்னாங்க, நம்ம நல்லா இருந்தால் வந்து நம்ம என்ன சொல்றது, நம்ம நல்லா இல்லைன்னா கூட பார்த்து சிரிப்பாங்க. நல்லா இருந்தால் வந்து வயித்தெரிச்சல் பிடிச்சவங்க நிறைய பேர் நம்மளை சுற்றி இருக்க தான் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ நான் அவார்டு வந்து போயிட்டு வந்த ஒரு வீடியோ ரெண்டு நாள் முன்னாடி போட்டேன், விலாகு அப்புறம் ஷார்ட்ஸ்லலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அப்படி வந்து எவ்வளோ அவங்க வன்மத்தை கக்க முடியுமோ கக்கிட்டே இருக்காங்க. அப்படி என்ன நான் அவங்களுக்கு எல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. முகம் தெரியாதவங்க யார் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ அப்படி ஒரு வன்மத்தை கக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம அப்புறம் அப்படியே வைப்போம். அவங்கள பற்றி தான் இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பேச போகிறோம். ஏன்னா வந்து ஒரு சில விஷயத்துக்குலாம் நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணியே ஆகணும். இக்னோர் நெகட்டிவிட்டி நானே வந்து நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன். பட் ஒரு சில விஷயத்துக்கு கண்டிப்பாக நம்ம பேசி ஆகணும், எல்லாத்துக்கும் அமைதியாக போகக்கூடாது. ஸோ அதை அப்படியே ஒதுக்கி வைப்போம். அதுக்கு முன்னாடி எனக்கு பாசிட்டிவ் பாசிட்டிவிட்டி கொடுத்த எல்லாருக்குமே வந்து நிறைய பேர் மனசார விஷ் பண்ணியிருக்கீங்க. ஸோ நெகட்டிவ் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் பாசிட்டிவ் வந்து அவ்வளோ வந்திருக்கு. எனக்கு வந்து அவ்வளோ ஒரு அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி நினச்சி என்னை அவ்வளோ பேர் விஷ் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஸோ என்னை வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருப்பேன் கண்டிப்பாக. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோட வீடியோஸில் வந்து என்னோட பெஸ்ட்டை வந்து நான் கொடுத்துட்டே தான் இருப்பேன் கண்டிப்பாக. ஸோ இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நம்ம இன்ஸ்டாகிராம், அதுக்கப்புறம் ஃபேஸ்புக், அதுக்கப்புறம் நம்மளோட யூடியூப், இதுலலாம் வந்து நான் போட்டிருந்த ஷார்ட்ஸ், அதாவது அவார்டு வாங்கின போட்டிருந்த ஷார்ட்ஸ் வீடியோக்கு நிறைய பேர் வந்து அவங்கவுங்க வன்மத்தை வந்து கொட்டியிருந்தாங்க. ஸோ அதில் இப்போ நம்ம ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும் வந்து நம்ம இப்போ வந்து ரிப்ளை பண்ணிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஃபேஸ்புக்காக என்னன்னு தெரியல, எல்லாமே நான் மிக்ஸ்டாக தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தேன். என்ன போட்டிருக்காங்கன்னா, அன்னை தெரசா இவள் சாதனையை சாதனையை ரீவைன் போடுறா, எவனாவது கூப்பிடுவான்னு அலைகுற ஆட் ஆட்டி ஆட்டி காட்டுறது ஆட்டி காட்டுறது தானே இவ. அதாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா, பெரிய அன்னை தெரசா இவளோட வீடியோலாம் வந்து ரீவைன் பண்ணி போடுறா, யாராச்சும் கூப்பிட்டா போலான்னு ஆட்டி காட்டுறது தானே அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. பேர் வந்து நித்தின் நித்தின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அவங்க ஐடியா கூட நான் ஓப்பன்லாம் பண்ணி போய் பார்க்கல, ஜஸ்ட் கமெண்ட் மட்டும் தான் எடுத்து வச்சேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து நான் அன்னை தெரசான்னு சொன்னேன்னா, அப்படியே சொன்னாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க அவங்க ஸ்ட்ரகிள்ஸ், அதாவது ஒருத்தர் ஒருத்தவங்க ஃபேமிலியில ஒரு ஒரு உமன்ஸும் வந்து எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் பண்ணிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அன்னை தெரசா மட்டும்தான் அப்படி பெருமையா அவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப தொட முடியாத, அவங்க வந்து மற்றவங்களுக்காக வாழ்ந்தவங்க, ஓகேங்களா? நான் மற்றவங்களுக்காக வாழ்ந்திருக்கேன், நான் சாதனை பண்ணியிருக்கேன், நான் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் நான் சொல்லவே கிடையாது. நான் வந்து எனக்காக வாழ்றேன், எனக்கு பிடிச்ச விஷயத்துக்காக இந்த சோஷியல் மீடியாவை தேடி வந்தேன். அதுக்காக எனக்கு என்ன எனக்கு கிடைச்ச ஒரு இடம் சோஷியல் மீடியா அப்படிங்கிறது, அதுல என் டேலண்ட் என்னென்ன காட்ட முடியுமோ அதை வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்டிங் வீடியோஸ் போடுவேன், டான்ஸ் வீடியோஸ் போடுவேன். டான்ஸ் வீடியோஸ்ல நீங்க வந்து எனக்கு புரியல, ஒரு நார்மலான ஒரு சாங்ஸ்க்கோ இப்போ ஒரு அம்மா சாங்ஸ்க்கு அந்த மாதிரி தான் கேரக்டர் பண்ண முடியும். இப்போ ஒரு சில ஐட்டம் சாங்ஸ் வந்து நிறைய ட்ரெண்ட் ஆகுது, அதாக அதுக்காக வந்து ஐட்டம் சாங் பண்ண வந்து நம்ம ஐட்டம் சாங் பண்ணவங்க இப்போ சமந்தா மேமே வந்து ஐட்டம் சாங்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நான் அவங்கள தப்பாக சொல்கிறவங்க, அவங்களே தப்பாக சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அதுக்காக அவங்க தப்பானவங்க கிடையாது. அந்த சாங்குக்கு அப்படிதான் ஆடணும்னா அப்படிதான் ஆடணும். அதுக்காக ஒன்றே ஆட்டி காட்டுறா அதெல்லாம் வந்து நீங்கள் கேட்குற கேள்வியே தான் அதுதான் சொல்கிறேன். உங்களோட உங்களோட ஒரு நீங்கள் வாழ்கிற ஒரு சூழ்நிலை வந்து ரொம்ப கேவலமாக வந்து எனக்கு என்ன நீங்கள் கேட்குற கேள்வினால நான் வந்து அசிங்கப்பட கிடையாது. உங்களை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது. என்ன ஒன்று, நீங்கள் யாருன்ற மூஞ்சி எனக்கு தெரியாது. இந்த முகம் தெரியாத வரையும் தான் நீங்களாம் வந்து பேச முடியும். தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன் பேசவே மாட்டீங்க நீங்களா. ஸோ நான் வந்து சொல்ல கிடையாது, நான் வந்து அன்னை தெரசான்னு நான் சொல்லவும் இல்லை. நான் நாலு வருஷமாக இந்த சோஷியல் மீடியாக்குள்ளே எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணேன் அப்படிங்கிறத, அது ரொம்ப கம்மி. அதில் வந்து நான் போட்ட வீடியோஸே ரொம்ப கம்மி. நிறைய இன்னும் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அது எதுவுமே உங்கள் உங்களுக்கு தெரியாது. எதுவுமே சாதாரண வேலை கிடையாது, புரியுதுங்களா? உங்களுக்கு பிடிச்ச வேலையை நீங்கள் பார்க்குறீங்க, எனக்கு பிடிச்ச வேலையை நான் பார்க்குறேன், அவ்வளோதான். ஸோ அதனால நான் அப்படி சொல்ல கிடையாது. இந்த மாதிரி யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு நினச்சிட்டு சொல்லிட்டு தெரியாதீங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் கமெண்ட் பார்ப்போம். நீ என்ன சாதிச்ச உனக்கு பாராட்டு விழா, இது எல்லாம் ஒரு பொழப்பா? உங்களுக்கு தெரியுமா ஃபர்ஸ்ட் நான் என்ன சாதிக்கலைன்னு சொல்லிட்டு? நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆக்சுவலாக இந்த கேள்வி கேட்ட பேர் வந்து ஜி ஜீவனான் ஜீவனந்தம் நினைக்கிறேன், ஜீவானந்தம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருக்காங்க. நீங்க வந்து பாத்தீங்களா நான் என்ன சாதிக்கலைன்னு சொல்லிட்டு? ஒரு பொண்ணா இருந்துட்டு இந்த சோசியல் மீடியால உங்களுக்கு மத்தியில எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கேன் பாத்தீங்களா? இதுவே ஒரு பெரிய சாதனை தான். நீங்க பேசுறதெல்லாம் நீங்க வந்து நினைச்சுக்கலாம், நம்ம அதுதான் நான் சொன்ன மாதிரி நம்ம பேசுறது இவங்களுக்கு நம்ம யாருன்னே தெரியாது, நம்மள என்ன நாலு கேள்வியா கேட்க போறாங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்துல நீங்க பேசிட்டு இருக்கீங்களா? உங்க பேச்சுக்கு மத்தியெல்லாம் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் பாத்தீங்களா? நான் பாட்டுட்டு என்ன பேசுறீங்களோ பேசிட்டு போங்க, என் வேலையை நான் பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு. அதுவே எனக்கு ஒரு ரொம்ப பெரிய சாதனை தான். இதை தாண்டி நான் என் ஃபேமிலியும் பார்த்துட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ அதனால நான் எவ்வளோ சாதனை பண்ணிட்டு இருக்கேன்றது எனக்கு தெரியும். சாதனைனா வந்து அது அவங்கவுங்க லைஃப்ல எவ்வளோ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு ஒரு நாளும் எவ்வளோ கடந்து போயிட்டு இருக்காங்கன்றதே பெரிய சாதனை தான். அதனால நீங்க எனக்கு சொல்ல வேணாம். ஸோ இந்த அவார்டுக்கு வந்து நான் வந்து முழுசா தகுதியானவ அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சா போதும், உங்களுக்கு நிரூபிக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. ஓகே, அடுத்த தேர்ட் கமெண்ட் படிச்சிருவோம். ஸோ அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜான் ஒய்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேம்ல போட்டிருக்காங்க. இவங்க ஒழுங்கா நேம் வைக்க மாட்டாங்க, ப்ரொஃபைல் போட்டோ வைக்க மாட்டாங்க, ஆனால் மற்றவங்கள வந்து பேசுறதுக்கு மட்டும் வக்கனையாக வந்துருவாங்க. இந்த மாதிரி ஒரு சில பீப்புளெலாம் தனக்கு தானே வால் போஸ்டர் அடிச்சுக்கிறாங்க. பின்ன வேற யாருங்க அடிக்கணும்? ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன்றது எனக்கு தான் ஃபர்ஸ்ட் தெரியும். உங்களுக்கு தெரியுமா நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு? மேபி என்னை ரெகுலராக ஃபாலோ பண்றவங்களுக்கு என்னோட கஷ்டம் தெரியும், அவங்க என்னைக்குமே என்னை இப்படி பேச மாட்டாங்க. ஸோ நான் தான் வந்து மொதல் என்னை வந்து என்ன என்ன பண்ணிக்க, நான் தான் என்னை ப்ரொமோட் பண்ணிக்கணும். நான் தான் நான் என்ன பண்றேன்றத வீட்டில் உட்காந்துருந்தா தெரியாது. இப்போ நான் ஒரு நாலு வருஷமா வீடியோ போடுவேன் தான் யாரோ ஒரு நாலு பேர் கண்ணுக்கு நான் தெரியறேன்ல. ஸோ அப்போ நான் தான் நான் என்ன பண்றேன் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத நான் தான் வந்து மொதல் சொல்லிக்க முடியும். அப்புறம் நான் எனக்கு வால் போஸ்டர் அடிச்சுக்கிறேன்னா வேற யார் அடிக்கணும் எனக்கு புரியல. எனக்கு நான் அடிச்சா போதும். இதை மீறி என்னை தெரிஞ்சவங்க நிறைய பேர் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்றத எனக்காக சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் போட்டுட்டும் தான் இருக்காங்க. அதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ எதுவுமே தெரியாம வந்து நீங்க பேசிடுவீங்க. இந்த கமெண்ட்டுமே எனக்கு வந்து ஒரு மாதிரி சில்லியாக தான் இருக்குது. இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. மொத நான் என்ன சொல்றேன்னா, அடுத்தவங்கள நம்ம வந்து சந்தோஷப்படுத்துகிறோமோ இல்லையோ, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. முதல்ல நீங்கள் சொல்கிறது எனக்கு ஹர்ட் ஆகாது, பட் எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க இல்லையா? முடிஞ்ச அளவுக்கு நம்ம சுற்றி இருக்கவங்கள ஹாப்பியாக வச்சுக்கோங்க. யாரையும் வந்து ரொம்ப ஹர்ட் ஆகிற விஷயத்த பேசாதீங்க. அதுவே ஒரு நல்ல விஷயம்னு நான் நினைப்பேன். ஸோ அடுத்த கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான். யார் போட்டிருக்காங்கன்னா பிரபு ராக்கர் அப்படின்றவர் போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமா இவங்க தியாகி அவார்டு வேற, ஆமா இவங்க பெரிய தியாகி, இதுல அவார்டு வேற அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க தியாகி கூடலாம் போய் என்னை கம்ம என்னை வந்து கம்பேர் பண்றீங்க? எனக்கு புரியவே இல்லை. தியாகின்றவங்க அது அது வேற, ஓகேங்களா? இது வந்து அது கிடையாது. மொதல் நீங்க பேசுறதே தெரிஞ்சு யோசிச்சு பேசுறீங்களா நான் கேட்குறேன். தியாகின்றவங்க வேற, அவங்க கூட எல்லாம் நம்ம மொதல் நீங்களே அவங்க கூட எல்லாம் ஈக்குவலா அதை பேசுறதுக்கே ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து என்ன சொல்லுவோம், தகுதி கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க பேரெல்லாம் எடுக்கிறதுக்கே உங்களுக்கு நானாச்சு அட்லீஸ்ட் வந்து அடுத்தவங்க மனசை புண்படுத்தாம ஓரளவு அப்படி வாழ்ந்துட்டு இருக்கேன், புரியுதுங்களா? இந்த மாதிரி அடுத்தவங்களை புண்படுத்தி பேசுற நீங்கெல்லாம் தியாகின்ற வார்த்தை சொல்றதுக்கே மொதல் அருகதை கிடையாது. ஸோ அதனால நீங்க மொதல் அதை பேசாதீங்க mister Prabhu rocker. Okay okay. So அடுத்த கமெண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா சரவண குமார் அப்படின்றவங்க போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, இப்போ ரீல்ஸ் போடுறதெல்லாம் ஒரு பொழப்புல சேர்ந்து விட்டுச்சு, என்ன கலிகாலம், ரீல்ஸ் போடுறதெல்லாம் ஒரு பொழப்பா, இதெல்லாம் என்ன கலிகாலம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏதோ ஒரு விஷயம் எனக்கு இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இப்ப இருக்கிறீங்கன்னு வைக்கிறீங்க வைங்களேன், இப்ப சரவணகுமார், ஸோ இப்ப நீங்க இருக்கிறீங்க, நீங்க ஒரு வேலை செய்வீங்க, உங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலை நீங்க செய்யறதுக்கான எல்லா வாய்ப்பும் கிடைச்சி ஒரு வேலை நல்ல ஒரு விஷயத்தோட கிடைக்குதுன்னா அதை போய் பண்ணுவீங்களா, இல்ல இப்ப செய்யற வேலையே போதும் அப்படின்னு இருப்பீங்களா? உங்களுக்கு பிடிச்ச ஒரு ட்ரீமான விஷயம். அந்த மாதிரி எனக்கு ஆக்டிங்கிறது ஒரு ட்ரீம். அதை வெளிக்கொண்டு வந்து காட்டுறதுக்கு சோஷியல் மீடியான்ற ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. அதுல நான் வீடியோ போட்டேன்னா வந்து கிட்டத்தட்ட லட்சம் கணக்குல கோடி கணக்குல பேர் அதுக்கு மேல பாக்குறாங்க, அவங்க சப்போர்ட் பண்றாங்க, நம்மள அப்ரிஷியேட் பண்றாங்க. இதே மக்கள் தான் சினிமாக்கும் சீரியல்ஸ்க்கும் சப்போர்ட் பண்றாங்க, அதே மக்கள் தான் இதுக்கும் சோஷியல் மீடியாக்கும் சப்போர்ட் பண்றாங்க, புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது என் டேலண்ட்டை நான் எங்கேயும் போய் யாருக்கிட்டையும் வந்து நான் கெஞ்சி நிற்க வேணாம், இது பண்ணிக்க வேணாம், நானே என் திறமையை காமிச்சிக்கலான் போது அதை நான் பண்றேன். அதுக்கு எனக்கான என்ன சொல்றது, எனக்கான பாராட்டுகளும் வருது, அதுக்கான ஊதியமும் வருது. ஸோ அதை நான் பண்றதுல என்ன தப்புன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன் அது ஒரு வேலையில சேராது? நான் யாரையும் போய் திருடல, யாரையும் இந்த மாதிரி கேவலமா பேசல. எனக்கு பிடிச்ச வேலையை, எனக்கு தெரிஞ்ச வேலையை என்னோட போக்குல நான் பாட்டு பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன். ஸோ அது ஏன் வேலையில சேராது? நான் ரொம்ப ப்ரௌடா சொல்றேன், நான் சோஷியல் மீடியால ஒரு பீப்புளா இருக்கேன், நான் மீடியா பீப்புளா இருக்கேன் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்பவே பெருமை தான். இது என்னோட வேலை தான். ஸோ அதனால எனக்கு எந்த ஒரு அசிங்கமும் இல்லை, ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா பழனி அப்படின்றவர் கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, இவரது இந்த செயல் நாட்டின் வளர்ச்சிக்கு பெருத பெருதவியாக இருக்கும். பெருதவியாக இருக்கும்னா எனக்கு புரியல, ரொம்ப பெருமையா இருக்கும் என்னோட செயல் அப்படின்னு சொல்றீங்களா? என் செயல்ல எப்படி அப்படி என்ன நீங்க வந்து ஒரு அசிங்கத்தை கண்டுட்டீங்க மிஸ்டர் பழனி? நான் கேட்குறேன். நான் வந்து என்ன இந்த நாலு வருஷமா பண்ணேன் அப்படிங்கிறத என்னோட ஃபாலோவர்ஸ் வந்து பார்க்கணும். ஏன்னா ஒரு சிலருக்கு தெரியாது, ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. இன்னொன்று என்னை வந்து அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் கேட்டாங்க, உங்கள் ஏவி கொடுங்க அப்படின்னு கேட்டதுனால நான் இதுவரையும் என்னென்னலாம் பண்ணியிருக்கேன்றதை பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் வந்து நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்னு நான் எதனா மென்ஷன் பண்ணேன் கிடையவே கிடையாது. என்னோட சம்மந்தப்பட்ட நாலு வருஷம் உழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். இதையும் நாட்டையும் ஏங்க கம்பேர் பண்ணுறீங்க? எனக்கு புரியவே இல்லை. நீங்களாம் புரிஞ்சுதான் பேசுறீங்களா? என்ன சொல்றது, க நம்ம பேசினா யார் என்ன கேட்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க பாட்டு போட்டு போயிடுறீங்க. என்னத்த சொல்ல உங்களெல்லாம்.
ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கேள்வி. ஆக்சுவலாக வந்து இந்த இந்த ஒரு கொஸ்டினால தான் நான் வந்து இந்த இந்த வீடியோவே போடணும்னு நான் நினச்சது. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காயு, அவங்க நேம் க்ரஷ் அப்படிங்கிற மாதிரி சம்திங் போட்டிருக்காங்க. காயுன்னே வச்சுப்போம், காய் சிஸ்டர். ஆக்சுவலாக இவங்களுமே வந்து ஒரு மீடியா பீப்புள் தான். இவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இந்த மாதிரினா இருபத்தஞ்சு வருஷமாக உழைக்கிறோம், ஏழு இன் இன்டர்நேஷ்னல் அவார்டு வின் பண்ணியிருக்கேன், இருபத்தஞ்சுக்கும் மேலே குறும்படம் இயக்கியிருக்கேன். இது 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 பொறாமையா இல்லை, நான் விருதுக்காகவும் சொல்லலை, வெறும் ஃபாலோவர்ஸ் இருந்தால் இங்கே கொண்டாடுறாங்க, உழைப்பையும் திறமையும் யாரும் பார்க்கறதில்ல அப்படின்னு போட்டிருந்தாங்க அந்த சிஸ்டர். ஸோ அவங்களுக்கு நான் ரிப்ளைவும் பண்ணியிருந்தேன் கமெண்ட்ல. என்ன சொல்லியிருந்தேன்னா, வேர் வெறும் ஃபாலோவர்ஸ் அப்படிங்கிறது ஒரு நாளில் கிடைக்காது சிஸ்டர். சோஷியல் மீடியாவை ஒரு மேடையாக நினச்சி ஃபோர் இயர்ஸ்க்கு மேலே உழ உழைச்சதுக்கான பலன் தான் இந்த விருது எல்லாமே. யாரையும் முழுசா தெரி முழுசாக தெரியாமல் திறமை இல்லைன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அகைன் அவங்க வந்து எனக்கு கமெண்ட் போட்டிருந்தாங்க, உங்களுக்கு திறமை இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை, இங்கே நிறைய இடங்கள்ல வெறும் ஃபாலோவர்ஸ் வைத்து தான் வந்து நடக்குது, அதுதான் உண்மையான வருத்தம், எங்களை போ எங்களை போன்றவர்களுக்கு தான் புரியும், திறமை மட்டும் நம்பி உள்ளவர்களை எந்த சப்போர்ட்டும் இல்லாதவர்கள் இல்லாதவர்களை கேளுங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஃபாலோவர்ஸ் இருந்தால் தான் இங்கே வந்து எல்லாமே நடக்குது, நாங்கள் வந்து இவ்வளோ டேலண்டடாக இருந்தோம், இவ்வளோ நாளாக மீடியாக்குள்ளே இருக்கோம், எங்களுக்கான சப்போர்ட்டும் அங்கீகாரமும் வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நான் வந்து உண்மையாலுமே வந்து நான் வந்து மனம் வருந்துறேன். பட் அது என் அது எனக்குமே தெரியும். இதே நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிஸ்டர், நானுமே வந்து ஒரு ஒரு ஆடிஷனாக போயிட்டு நிறைய நான் ஆடிஷன் போயிருக்கேன். நான் போகாத ஆடிஷனே கிடையாது. உங்கள் அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு நானும் நிறைய ஆடிஷன் அட்டன் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நிறைய ரிஜெக்ஷன் தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எதுலையுமே வந்து எனக்கு வந்து யாருமே இந்த மாதிரி டேலண்ட் சொல்லுவாங்க, நேரில் பார்க்கும்போது அம்மா சூப்பராக பண்ணுறீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் யாருமே வந்து ரிட்டர்ன் கூப்பிட்டு நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்ததே கிடையாது. நான் நடித்த ஒன்று ரெண்டு படம் கூட எனக்கு இன்ஸ்டாகிராம் மூலயமா வந்தது தான். நான் இன்ஸ்டாவில் வீடியோ போட்டு அது ஒருத்தர் மூலயமா ஒருத்தர் ஷேர் ஆகி அப்படி வந்தது தான் நான் நடித்த ரெண்டு மூணு படமுமே கூட. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா சிஸ்டர், ஆக்சுவலாக அதுதான் உண்மையாலுமே ஃபேக்ட். இப்போ நம்ம ஒரு சினிமான்னு இல்லை, பொதுவாக நம்ம ஒரு கடைக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொருள், அதாவது ரெண்டு வகையான சோப்பு இருக்குன்னு வைங்க. ஒரு சோப்பு வந்து நல்லா ஒரு நல்ல எப்படி சொல்றது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பொருளாக இருக்கும், அதுக்கு மார்க்கெட்டிங் நிறைய பண்ணியிருப்பாங்க. ஒரு சோப்பு நார்மலான சோப்பாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணோம் போனால் இதை நம்ம பார்த்துருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் ஃபர்ஸ்ட் நம்ம எடுப்போம். ஸோ எப்பவுமே என்ன சொல்றது, ரொம்ப எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயத்தை தான் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சூஸ் பண்ணி எடுப்போம். டக்கு நம்ம கண்ணு வந்து அது மேலே தான் வந்து போகும். அந்த மாதிரி தான் சினிமாவுமே. சினிமா சினிமா ஆகட்டும் எதுவாகட்டும், யாருக்கு மார்க்கெட்டிங் நிறைய இருக்கோ அவங்களுக்கு தான் இங்கே வாய்ப்புன்றது உண்மையான ஃபேக்ட் தான். அது நம்ம சினிமாலே வந்து மார்க்கெட்டிங் இருக்க ஹீரோஸ்க்கோ ஹீரோஸ்க்கோ ஹீரோயின்ஸ்க்கோ எவ்வளோ வந்து சான்சஸ் கிடைக்குது, மார்க்கெட்டிங் இல்லாமல் எவ்வளோ பேர் போயிருக்காங்கன்றதையும் நம்ம பார்த்துருக்கோம். இது சினிமான்னு மட்டும் கிடையாது, எல்லா வகையிலுமே அப்படிதான். ஸோ நானும் எனக்கு அந்த வருத்தம் ஒரு டைம்ல இருந்தாலும் நான் என்ன நினைச்சேன்னா, இப்போ இந்த மாதிரி பார்க்குறோம் இல்லையா, நிறைய பேர் ஃபேம் ஆகி இன்ஸ்டால இருந்து நிறைய பேர் வந்து வாய்ப்பு கிடைச்சி சினிமாவுக்கு போயிருக்காங்க. ஸோ அப்போ நான் என்ன யோசிச்சேன்னா, நான் அவங்கள பார்த்து பொறாமப்படலை, நான் என்ன வருத்தமும் படலை. ஓகே, அந்த இடத்துக்கு அவங்க போயிருக்காங்கல்ல, அதுக்கு போக என்னோட டேலண்ட் வச்சு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் யோசிச்சேன். இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முதல் படி, நான் ரொம்ப ஃபெமிலியர் ஆகலை அப்படின்னாலும் ஒரு முதல் படி வச்சுட்டேன்னு சொல்லலாம். ஒரு நாலு பேருக்கு என்ன தாராளமாக தெரியுது, இந்த மாதிரி அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் சோஷியல் மீடியாக்குள்ளே அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்றாங்க, அதெல்லாம் எனக்கு ஓகே. ஸோ அந்த அளவுக்கு வந்திருக்கேன். நான் இன்னும் அதை தாண்டி நான் ஃபெமிலியர் ஆகிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது என் திறமையை வச்சு நான் போகணும்னு நினைப்பேன். சோஷியல் மீடியா வந்து எல்லாருக்குமே பொது தான், யாரும் இதுக்குள்ளே வரணும் வரக்கூடாதுன்றது கிடையாது. ஸோ அதனால் தாராளமாக உங்கள் திறமையை வந்து நீங்கள் இதில் போட்டு நீங்கள் ரெகுலராக, அதே மாதிரி ஒரு ஃபாலோவர்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் என்றைக்குமே ஈஸியாக நினச்சிடாதீங்க. ஒரு ஃபாலோவர்ஸை வந்து திரட்டி கொண்டு வரது ஒன்று ஒன்று கிரியேட்டர்ஸ்க்கு தான் அதனோட கஷ்டம் எவ்வளோங்கிறது தெரியும். ஃபாலோவர்ஸ்ன்றது நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், வெறும் ஃபாலோவர்ஸை வச்சு இவங்களுக்குலாம் வந்து மார்க்கெட் இருக்குன்னு. அந்த ஃபாலோவர்ஸை கொண்டு வர ஒரு ஒரு கிரியேட்டரும் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்றது அந்தந்த கிரியேட்டர்ஸ்க்கு தான் தெரியும். ஸோ எனக்குமே அப்படி நினச்சிடாதீங்க. உங்களுக்குமே சோஷியல் மீடியான்ற ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து கதவை திறந்து என்றைக்குமே இருக்கும். நீங்கள் உங்களோட திறமையை கண்டினியூவாக போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா அதே ஃபாலோவர்ஸ் அதே சப்போர்ட்டர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து இது ஒரு ரிக்வஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. ஸோ இது நான் சொல்லணும் உங்களுக்கு நினச்சேன், அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா peaceful soul zero zero eight அவர் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, ஒரு பொண்ணு வேலைக்கு போய் ஃபேமிலியை பார்த்துக்கிறா பார்த்துக்கிறா பாரு, அந்த பொண்ணு சொல்லணும் அச்சீவ்மெண்ட்னா என்னன்னு. சும்மா வேலை வெட்டி இல்லாமல் ரீல்ஸ் போடுற நீ எல்லாம் இவ்வளோ பில்டப்பா பில்டப்பா தூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நேமே வைக்கல, பீஸ்ஃபுல் சோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேம் போட்டார். இந்த நேம் வைக்காதவங்க நீங்களாம் எப்படிரா வந்து பேசுறீங்க? அப்புறம் என் வாயில நல்லா வந்துடும், நான் சொல்லிட்டேன். ஆஹ் ஒரு பேரையும் ஒரு ஃபோட்டோவையும் வச்சு நீ தான் அப்படின்னு உன்னை அடையாளம் காமிக்கவே உனக்கெல்லாம் துப்பு கிடையாது. நீ வந்து எங்களை சொல்ற வேலை வேலை இதுதான் எங்க வேலை. மொதல் உனக்கு அது ஃபர்ஸ்ட் தெரியுமா? நாங்க ஒன்றும் யார் காசையும் போய் புடுங்கலை, திருடிட்டு வரல, எதுவும் பண்ணல. எங்க டேலண்ட்டை நாங்க காமிச்சு வீடியோ போட்டு அதுக்கான என்ன சொல்றது, அதுக்கான பாராட்டுகளும் அதுக்கான ஊதியமும் எனக்கு வருது. ஸோ அதை வச்சு நான் என் ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு இருக்கேன்றதை இதை விட பெருமையா நான் என்ன சொல்லிக்க முடியும்? நீ சொல்லு, நான் கேட்குறேன். வேலைனா எல்லாமே வேலை தான். அவன் அவனுக்கு அவன் அவன் தொழில் தான் தெய்வம். எங்களுக்கு இந்த கேமரா, இந்த ஃபோனும், இந்த லைட்டிங்கும், இந்த மேக்கப்பும் தான் எங்களோட தெய்வம், புரியுதா? ஸோ அதை நாங்கள் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கரெக்டாக கொண்டு போய் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதுக்கான இதை கடவுள் எங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்காரு. எல்லாமே வேலை தான். இன்னைக்கு வந்து என்ன சொல்ற, ட்ரைனேஜ்ல இறங்கி க அந்த இதுவை ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுறான் பாரு, அவனும் அவனுக்கு அவனோட வேலை வந்து தூய்மையானது, அவனுக்கு அவன் வேலை கடவுள் மாதிரி தான். ஸோ அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க வேலை வசதி தான். நீ யார் வேலையும் வந்து நீ வேலை வெட்டி இல்லாமல் நீ இப்போ சொல்லிட்டு இருக்க பத்தியா, நீ தான் இருக்கிறதுலே கேவலமான ஜென்மம். அதுதான் நான் சொல்லுவேனே. அதனால யார் வேலையும் இங்கே குறை சொல்லி, எனக்கு இது பெருமையான வேலை, அதை நான் பண்ணிட்டு இருக்கேன். இதை விடவும் நான் பில்டப் பண்ணுவேன். உனக்கு எங்க வலிக்குது, மூடிக்கிட்டு போ. உங்களுக்கெல்லாம் இப்படிதான் சொல்லணும்.
ஸோ அடுத்த கொஸ்டின் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியராஜ் சிக்ஸ் நைன் எயிட் அவர் சொல்லியிருக்காரு. என்னன்னா, நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணினவளே ஒரு உப்புமா கம்பெனியில இருந்து நாட்டுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்தது மாதிரி ஒரு பில் பில்டப் பில்டப்பா ஊர் சுத்துற நாயகர். ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நிகழ்ச்சி அதாவது ஸ்வான் அவார்டு அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்கல்ல, அவங்களே வந்து ஒரு உப்புமா கம்பெனி. நீ நீ யார், உன் பேர் என்ன? மிஸ்டர் பாண்டியராஜ். அப்புறம் எதனா சொல்லிடுவேன், நீ என்ன அடுத்தவங்களை உப்புமா கிப்புமான்னு சொல்றதுன்னா முதல்ல உனக்கு என்ன அருகதை இருக்கு? ஒரு ரெண்டு பொண்ணுங்களா இருந்து சாய் மஞ்சு சாய் மஞ்சு ஸ்ரீ சிஸ்டரும் சரி, ஷாலினி சிஸ்டரும் சரி, ரெண்டு பேரும் உமன்ஸா இருந்து உமன்ஸ்கள் வர பெண்களுக்கு ஏதோ அவங்க வந்து ஒரு டேலண்ட்டை கொண்டு வராங்க, அவங்களுக்கு அவார்டு கொடுக்கணும்னு நினைச்சதே பெரிய விஷயம் சரியா? இங்க ஒரு விஷயத்த, அது கல்யாணமோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷனா இருக்கட்டும், அது அரேஞ்ச் பண்றதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அதுக்கு அத்தனை பேர் தேவைப்படுவாங்க. ஆனா அவங்க ரெண்டே ரெண்டு லேடிஸா இருந்து இது இது எல்லாத்தையும் அவ்வளோ அழகா கொண்டு வந்து அவ்வளோ சூப்பரா நடத்தி முடிச்சிருந்தாங்க. அதனால பேசுற நீலாம் என்ன வேணா பேசுவ, அது அதான் சொல்றேன், உனக்குலாம் அதை அதனோட அருமை வந்து தெரியவே தெரியாது. இவ்வளோ தூரம் ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி வந்தவங்களுக்கு தான் அது எவ்வளோ முக்கியம், அந்த அவார்டுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது தெரியும். அதனால நீங்களாம் தயவு செஞ்சு பேசாதீங்க. நான் என்னத்த சொல்றதுனே தெரியல உங்களுக்குலாம். நாய் என்னன்னு அதுதான் தெரியலைன்னா என்னன்னாலும் பேசிடலாம் அப்படிங்கிறது. நீலாம் வந்து மூஞ்சிக்கு முன்னாடி பேசி பாரு. உன் பேர் என்ன பாண்டியராஜ், மூஞ்சிக்கு முன்னாடி எல்லாம் பேசுவ, உனக்கெல்லாம் துளி கூட தைரியம் இருக்காது. அதுக்கெல்லாம் பின்னாடி பேசினா யாருக்கும் தெரியாதுன்றதுனால பேசிட்டே இருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டான கொஸ்டின். இது வந்து நிறைய பேர் வந்து கொந்தளிச்சு கேட்குற ஒரு கொஸ்டின் வந்து Sakthivel one nine one five அவர் வந்து கேட்டிருக்காரு. ஆமா, இவ என்ன வயசு பொண்ணு, எங்க போனாலும் ஆஃப் சாரியில தான் இருக்கா, இவ மனசுல என்னதான் நினப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பா எனக்கு புரியல, வயசு பொண்ணு மட்டும்தான் தாவணி பாவாடை போடணும் எதனா ரூல்ஸ் இருக்கா? எதனா ஒரு வேளை முன்னாடி எதனா ஒரு இதிகாசத்துல எதனா எழுதி வச்சிருப்பாங்களோ, இந்த வயசுல இருந்து இந்த வயசு வரையும் தான் இந்த ட்ரெஸ் போடணும் அப்படின்ட்டு. ட்ரெஸ்ஸுங்கிறது அதாவது ஆடைங்கிறது அவங்க அவங்களோட சுதந்திரம், புரியுதா? அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அவங்க போட்டுக்கலாம். அவங்க வந்து ஜீன்ஸ் டிஷர்ட் போடலாம், ஷார்ட்ஸ் போடலாம், என்ன சொல்ற முட்டி தெரியிற மாதிரி தோடு போடலாம், இல்லை இடுப்பு தெரியிற மாதிரி போடலாம். அது அவங்க அவங்களோட கம்ஃபர்ட், புரியுதா? அதனால அவங்க அப்படி போடுறவங்க தப்புன்றதும் கிடையாது. உடனே சொல்லுவீங்க இந்த மாதிரி வெஸ்டர்ன் ட்ரெஸ் பண்ணணும், அவங்களுக்கும் நான் சேர்த்து தான் பேசுறேன். அது அவங்க அவங்களோட கம்ஃபர்டபுள் போடுறாங்க. உன் கண்ணு ஏன் கேவலமா பாக்குது, அதை தான் நான் கேட்பேன். இன்னைக்கு வந்து ரீல்ஸ் பண்ற பொண்ணுங்களுக்கு வந்து இடுப்பு தெரிஞ்சா அப்படியே உங்களுக்கு வந்து அப்படியே துரு துரு துருன்னுது. வீட்டுல உங்க அம்மாலாம் வேலை செய்யும் போதெல்லாம் அவங்களுக்கு இடுப்பே தெரியாதா? வேலை செய்யும் போது அவங்க ஏ இழுத்து சொ சொருவிக்கிட்டு தானே பண்ணுவாங்க. அங்க உன் கண்ணு தப்பா போடல, அப்ப என்ன டேஷுக்கடா இங்க உனக்கு தப்பா போகுது நான் கேட்கறேன். இதுல நான் தாவாணி போட்டா உனக்கு என்ன, தாவாணி போடல, நான் வந்து நீட்டா எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் எங்க போனாலும் நான் இப்படிதான் போகணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், அதுல போறேன். அதுல உனக்கு என்ன கவலை இருக்கு?
இல்லை நீ வந்து எனக்கு எல்லாம் எடுத்து இங்கே செஞ்சுட்டு பண்ணிக்கிட்டு இருக்க போறியா? எல்லாம் நான் என் காசு என் உழைப்பு நான் பார்க்கணும். நான் இன்னைக்கு இல்லை அறுபது வயசு ஆனாலும் நான் தாவணி போடுவேன். உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா நான் போடுவேன், இல்லைன்னா நான் போட மாட்டேன். எனக்கு எந்த ட்ரெஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது நான் போட போகிறேன். இது ஒரு கேள்வின்னு வேற கேட்டுட்டு அவ்வளோ எப்போ பாரு எல்லாத்துலேயும் தான், ஏன் தாவணி போடுற, நீ என்ன வயசு பொண்ணு நினைப்பா, நீ என்ன வயசு பொண்ணு நினைப்பா, ஏன் இப்படி? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா Thala Karthik seven five two. So அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஆர்மியில் நாலு வருஷம் கஷ்டப்பட்டு சொந்த ஊருக்கு வந்திருக்காங்க, பாராட்டு விழா நடத்துகிறாங்க. டேய் நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களாடா? Army எங்கே இருக்கு? நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? என்னையும் ஆர்மியும் முத கம்பேர் பண்ணி பேசுறேன். உனக்குலாம் அறிவு இருக்கா? நான் கேட்குறேன். ஆர்மிங்கிறது அவங்களாம் தெய்வத்துக்கு சமண்டா. அவங்க வந்து அவங்க குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து நாட்டுக்காக போயிட்டு உயிரை கொடுத்துக்கிட்டு அங்கே போராடிட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கு நடத்துறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம். நான் எனக்கு பிடிச்ச விஷயத்த எனக்காக பண்ணிட்டு அதுக்காக கிடைக்கிறது இது இங்க இது ஒரு பார்ட்டு, புரியுதா? இது எங்கேயோ இருக்கு, அது எங்கேயோ இருக்கு. அதையும் இதையும் என்ன கம்பேர் பண்ணிக்கிறீங்க? முத நீங்களா சுய அறிவோட தான் பேசுறீங்களா? படிச்சிருக்கீங்களா நீங்களா? நான் கேட்குறேன் ஃபர்ஸ்ட். படிச்சில்லைனாலும் ஒரு ஜென், நானும் அவ்வளோ படிக்கல, புரியுதா? ஆனா ஒரு நாலேஜ் இருக்கணும். எதை எதோட கம்பேர் பண்ணணுன்றதே இல்லாம கம்பேர் பண்ணி பேசுறீங்க. இதுல வந்து நீங்களாம் பேச வேற வந்துடுறீங்க. ஸோ ஃபைனலி அவ்வளோதாங்க நம்மளோட கொஸ்டின்ஸ்லாம். ஏன்னா நான் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் டெலீட் பண்ணிடுவேன். மேக்ஸிமம் பேட் கமெண்ட்ஸ் வந்து நான் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன். இப்போ நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து நம்மளுக்கு பிடிச்சவங்கலாம் இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, எனக்கு இப்போ ரொம்ப கஷ்டமான விஷயமே, எனக்கு நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக சொல்கிறாங்களா, அவங்களுக்கு ஒரு லைக் மட்டும் தான் என்னால் போட முடியுதே. அதுக்கு போய் கீழே நான் எதனா ஒரு நன்றியோ இல்லை thank you thank you அந்த மாதிரி எதனா சொன்னால் அவங்கள கழுவி ஊத்துறதுக்குன்னே வந்துடுறானுங்க. என்ன பேசுறது மட்டும் இல்லாமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களையும் பேசுறது. ஸோ இப்போ இதனால என்ன இருக்குன்னா, எனக்கு நல்ல கமெண்ட் போடுறவங்களுக்கு கூட என்னால் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. அந்த மாதிரி ஒரு சூழலை கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. ஸோ அதனால உங்கெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு புரியல. ஒரு சில விஷயத்துக்கு வந்து நம்ம பதில் சொல்லி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல தள்ளப்படுறதுனால தான் வந்து நான் வந்து இவ்வளோ தூரம் பொங்கி இங்கேயும் பேசிட்டேன். ஸோ மற்றபடி வந்து kalagalya எப்பயுமே வந்து கூலான பர்சன் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசுகிறவங்க நம்மளை பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் எப்பயும் சொல்கிறது தான், நம்ம இங்கே இருந்தாலும் பேசுவாங்க, இங்கே இருந்தாலும் பேசுவாங்க, இங்கே போனாலும் பேசுவாங்க. அதனால் எங்கே இருந்தாலுமே நம்மளை பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம துள்ளி கூட காதில் வாங்காமல் அப்படியே இக்னோர் பண்ணிட்டு நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னா கடவுள் வந்து இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் நமக்கான கதவை ரொம்ப பெருசாக திறந்து வச்சிருப்பாரு. ஸோ கண்டிப்பாக நான் கூடிய சீக்கிரம் அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி கனவோடு இருக்கிறீங்கன்னா யாரை பற்றியும் யோசிக்காதீங்க. அது உமன்ஸ் ஆகட்டும் ஜென்ஸ் ஆகட்டும் எல்லாருக்குமே தான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுங்கள். ஒரு நாள் கண்டிப்பாக நம்மளை தேடி வெற்றி நிச்சயமாக வரும். இவ்வளோ தூரம் வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். இதே மாதிரி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட்டு சந்திக்கிறேன். Tata, bye bye.